ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு பால் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். க்ளோஸ்அப்பில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். என்னங்கிறத நான் ஒரு தடவை கூட சொல்லிடுறேன். பால் வந்து ஒரு அரை லிட்டர் தான் வந்து எடுத்திருக்கேன். கூட நிறைய தண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். இதை இது தேங்காய் வந்து வேணும், ஒரு 2 ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். தேங்காய் பால் வேணும், கரைச்சிக்கணும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் பொடி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்க போகிறோம். கொஞ்சோண்டு அரிசி மாவு அந்த பைண்டிங் கொடுக்கறதுக்கு வேண்டி கொஞ்சம் அரிசி மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம கலக்கும் போது ஒன்று அப்படி நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா மேல் மாவு கொழுக்கட்டை வந்து கலர்றதுக்காக அதுக்கு வந்து ஒரு டம்ளர் மாவு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அரிசி மாவு ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் வெல்லம் வந்து வேணும். அதாவது இந்த ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துகிட்டு இருக்கேன், கொழுக்கட்டை மாவு. அதுக்கு 2 கப்பு வெல்லம் வந்து வேணும், எடுத்துகிட்டு இருக்கேன் வெல்லம். கொஞ்சமாக சிட்டிக்கை உப்பு இதில் வந்து போட்டு நம்ம கலர்றதுக்கு, அவ்வளோதான். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வெந்நீர் வந்து நல்லா வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். அதாவது நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து தலைக்க வச்சு வச்சுருக்கேன். நம்ம இதிலே வந்து நம்ம விட்டுட்டு இப்போ வந்து கரைச்சிக்க போகிறோம். இதை கரைச்சிட்டு ஃபஸ்ட்டு இதை ஆற விட்டுருவோம். அதுக்கப்புறமா நம்ம பாலெல்லாம் காய்ச்சி எல்லாம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதிலே வந்து ஒரே ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு வந்து போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணி தான், கொஞ்சம் ஒரு மாதிரி ஆறி இருக்குது. இந்த தண்ணியை விட்டுட்டே நம்ம கரைச்சிருந்தா போதும். இதை வந்து நல்லா ஆறிட்டு நம்ம வந்து உருட்டிக்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி நல்லா விட்டுண்டா போதும், கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா கரைச்சாச்சு. இது ஒரு சைடு அப்படியே ஆறட்டும். அதுக்குள்ளே பாலெல்லாம் நம்ம வந்து நல்லா காய்ச்சி என்ன பண்ணுறதுங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி வெல்லத்தை வந்து கரைச்சிட்டு, வெல்லம் வந்து நல்லா, அதாவது சூட்டோடு பால் சூடோடு விடக்கூடாது, வெல்லம் வந்து கரையணும். வெல்லத்தை ஃபஸ்ட்டு நல்லா கரைய வச்சுருவோம். இது ஒரு சைடு அப்படியே ஆறின்னு இருக்கட்டும். நம்ம கையால் உருட்டிக்கணும். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 2 வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த தண்ணியே நான் வந்து வெல்லத்தை வந்து கரைய விட்டுக்கிறேன். வெல்லம் கரையிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 டம்ளர் வந்து தண்ணி வந்து விட்டுன்னு இருக்கேன். நம்ம தண்ணி இதை வடிகட்டிட்டு தனியாக தான் நம்ம வந்து அதில் விட போகிறோம் இல்லையா, இந்த லிக்விடாக தான் அதுக்கு வேணும். வெல்லம் கரைஞ்சி வடியை கட்டிட்டு பார்ப்போம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுத்து, நான் வடிகட்டிக்கிறேன்.
மாவு வந்து நல்லா ஆறிடுது. நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது பாருங்க. உருட்டணும் கையால் நல்லா ஆறிட்டு தான் முடியும் இல்லையா? அது பாட்டுக்கும் ஆறியாச்சு, நல்லா ஆறிடுத்து. இது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம வந்து உருட்டிக்கலாம். எண்ணெய் தொட்டுட்டு சின்ன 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 உருண்டையாக உருட்டிப்போம். ரொம்ப ஜாஸ்தி போட வேணாம், ஆனால் அதில் பாலில் நமக்கு உங்களுக்கு வெந்து வரும்போது நல்லா பெருசாக அது வரும். இந்த மாவு ஃபுல்லாக இது மாதிரி நம்ம உருட்டிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து உருட்டியாச்சு. ஃபுல்லாக வந்து உருட்டி வச்சுருக்கேன். இந்த பக்கம் இந்த ஒரு பேனில் தான் பண்ண போகிறோம். அந்த பேனை வந்து நான் பற்ற வச்சுருக்கேன். அதில் வந்து பாலை வந்து நல்லா காய்ச்சி வச்சுப்போம். ஃபஸ்ட்டு ஒரு சொட்டு தண்ணி விட்டுக்கிறேன். அரை லிட்டரு பால் வந்து நான் எடுத்திருக்கேன். இதுக்கு தண்ணி நல்லா ஒரு டம்ளர் தண்ணியை நம்ம வந்துப்போம். இதை வந்து நான் பெருசாக்கிக்கிறேன். பால் வந்து நல்லா காயட்டும், நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறமா இந்த உருண்டையெல்லாம் போடணும். விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலு, ரொம்ப பிடிச்ச ஒரு கொழக்கட்டையில் இதுவும் ஒன்று. அதனால் இதுவும் நம்ம வந்து விநாயகருக்கு செஞ்சு நம்மளால் கொழக்கட்டைலாம் பண்ண முடியல, அதாவது கிண்ணமெல்லாம் வரல அப்படின்னு பண்ண முடியாத வாளுக்கு இந்த மாதிரி இது வந்து பண்ணிவிட்டு நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். ரொம்ப இதுவும் வந்து விசேஷம்தான். முடியாத வாழ்க்கை இந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப ஈஸியானதுன்னு தான் கூட. மாவை கிளறிட்டு நீங்கள் இப்போ பாருங்கள், நான் அடுப்பில் கூட வைக்கவே இல்லை. தண்ணி கொதிக்க வச்சு அப்படியே அந்த கிண்ணத்தில் மாவுலேயே விட்டுட்டு கிளறிட்டு உருட்டியாச்சு. ரொம்ப ஈஸியான வேலை இது. கொஞ்சம் தேங்காய் பால் வேணும், தேங்காய் கடைசியில் போடுறதுக்கு வேணும். பால் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதை போட போகிறோம். வெல்லம் வந்து அதே சூட்டோடு விடக்கூடாது. வெல்லத்தை வந்து நான் முன்னாடியே பாருங்கள் கரைச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஆறின்னு இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெள்ளை தண்ணி வந்து விடணும், சூடோடு விடக்கூடாது. நல்லா ஒரு சைடு ஆற வச்சுருக்கேன். இந்த பால் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா இதையும் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளானது தான். நமக்கு முடியவே இல்லை, கொழக்கட்டெல்லாம் பண்ண வரவே இல்லை அப்படின்னா நீங்கள் அழகாக காலையில் எழுந்து இதை பண்ணிவிட்டு நிவேத்தியம் பண்ணால் கூட விநாயகர் கண்டிப்பாக ஏற்றுப்பார். இது கூட நம்ம பண்ணலாம். பால் நல்லா காயட்டும், பார்க்கலாம். இங்கே பாருங்க, பால் வந்து நல்லா காஞ்சி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்று கலக்கி விட்டுருவோம். இப்போ இதில் நம்ம ஓரமாக அப்படியே போட்டுன்னு வருவோம் அந்த மாவை ஒட்டி வச்சுருக்கிறத.
அப்படியே வெந்துக்கும். மொத்தமாக ஒரே இடத்தே போடாதக்கு அப்படியே சுற்றி வர கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுன்னு வருவோம். இதை வந்து நம்ம போட்டுட்டு உடனே கலரக்கூடாது. அதுவே நல்லா வெந்துட்டு நல்லா வெந்து உங்களுக்கு வந்து அது அப்படியே மேலே எழும்பி வரும். அது பாட்டுக்கு அப்படியே நல்லா வெந்துட்டு மேலாக வரும். பார்க்கலாம், நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்ம அதை போட்டுட்டு நல்லா பால் வந்து நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. அதாவது நம்ம கலரவே வேண்டாம், சும்மா அப்படி இப்படி ஒன்று ஆட்டி விட்டால் போதும், உடையாமல் இருக்கும். அப்படியே இப்படி ஆட்டிட்டு பாருங்கள், அப்படியே நல்லா அது வெந்து அப்படியே மேலே அப்படியே எழும்பி எழும்பி வரும். ஒன்று ஒன்றா ஃபுல்லாக அது அப்படியே நல்லா எழும்பி மேலே வந்து நல்லா வெந்து நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த வெள்ளைப்பாகு வந்து விடணும். இது வந்து நல்லா சேர்ந்து அது கொதிச்சுன்னு இருக்கு. நல்லா ஃபுல்லாக அதை கொதிச்சு நல்லா அது வெந்து வரட்டும். மேலாக ஃபுல்லாக வரும். வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து கொதித்து வெந்து வந்துட்டுருக்கு. நல்லா உருண்டையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நல்லா தெரியறது உங்களுக்கு? நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்து பாலும் கொதித்து அப்படியே மேலே எழும்பி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை சின்னதாக்கிப்போம். சின்னதாக்கிட்டு நம்ம இந்த வெள்ளை தண்ணியை வந்து விட்டுக்கலாம். வெள்ளை தண்ணியை போட்டு விட்டுட்டு நல்லா அது வந்து கொதிக்க விடலாம். நல்லா சேர்ந்து அது கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இந்த அரிசி மாவு வந்து ஒரே ஒரு, அதாவது சின்ன ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம விடணும். அதாவது கொஞ்சம் அது கெட்டி பதம் கொடுக்கறதுக்கு வேண்டி. பால் இந்த தண்ணி எல்லாம் விட்டுருக்கோம் இல்லையா, ரொம்ப தண்ணியாக இருக்கும் இல்லையா, இதை கட்டி கரைக்கும் போது கொஞ்சம் திக்காகும். அதுக்கு வேண்டி இது உங்களுக்கு இது வேண்டாம், இது மாதிரி போதும்னா உங்களுக்கு இது போதும். நான் வந்து இந்த அரிசி மாவு கரைச்சது கொஞ்சம் எப்பயும் விடுவேன், அதான் விட போகிறேன். இப்போ இது ஒன்று என்ன கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு அப்படியே நம்ம அந்த தேங்காய் பால் எல்லாமே ஒன்று ஒன்றா சேர்ப்போம். தேங்காய் பால் வந்து கடைசியில் தான் விடணும். இது ஒன்று கொதிக்கட்டும். இப்போ நம்ம அந்த வெள்ளை தண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி மாவு கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து விட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் தான் வந்து நான் போட்டிருக்கேன் மாவு. கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுட்டு கரைச்சி வச்சுட்டுருக்கேன் அதை.
இப்போ இது நல்லா கொதிச்சு நல்லா கெட்டியாக ஆகும். கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் விட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி வந்து போடணும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கும் போது போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது வந்து கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ நான் ஒரு ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி வந்து போட்டுக்கிறேன். ஒன்று கலரி விட்டுடுவோம். இப்போ அந்த மாவு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக ஆகும். கொஞ்சம் நேரம் நம்ம கலரி விட்டுக்கலாம். நல்லா அந்த வெல்லத்தோட ஏலக்காய் பொடி எல்லாம் போட்டு நல்லா ஒரு வாசனை, பால் இல்லாமல் சேர்ந்து பால் கொழுக்கட்டையோட ஒரு வாசனை வருது. ஒன்று கலரி விட்டுப்போம். அதை அப்படியே நல்லா சேர்ந்து கொதிச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா. ஒரு 2 கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா தேங்காய் பால் விடலாம். ஏன்னா தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஜாஸ்தி கொதிக்க விடக்கூடாது, ஆஃப் பண்ண வேண்டியது தான். கெட்டியாக எடுத்து பாருங்கள் எப்படி அரிசி மாவு நம்ம அதுக்கு தான் வந்து சேர்க்கறது. கொஞ்சம் கெட்டியாக இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், சாப்பிடவும். கொஞ்சம் அரிசி மாவு போட்டு கிளறும்போது கொஞ்சம் கெட்டியாகவும் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, இதே இந்த ஸ்பூன்லேயே ஒரு 1.25 ஸ்பூன், ஒரு ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன் தான் நான் வந்து தேங்காய் பொடி, தேங்காய் பாலோட அந்த பவுடராக வந்து இப்போ கிடைக்கிறது இல்லையா, அது என்கிட்ட இருக்குது. அதை தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அது வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது ஒரு ஸ்பூன் 1.25 ஸ்பூனுக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன் நல்லா தண்ணியாக. அப்படியே நீங்கள் வீட்டிலே தேங்காய் பால் எடுக்க போகிறீங்க அப்படின்னா தேங்காய் நல்லா திருவிட்டு அதை மிக்சியில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி பால் எடுத்து அந்த ஒன்றாம் பாலை அதில் விட்டுடுங்க, அவ்வளோதான். நான் நம்ம வீட்டில் வந்து தேங்காய் பவுட்ரு நான் வந்து இப்போ அதை கரைச்சி வச்சுருக்கேன் விட்டுக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சுட்டுருக்கு. இது நல்லா ரெடியாக எடுத்து நல்லா கெட்டியாக எடுத்து இல்லையா. இப்போ வந்து நம்ம தேங்காய் பாலை வந்து விட்டுடுவோம். கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டுருக்கேன், அது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால. இதையும் போட்டுட்டு நல்லா ஒன்று கலரி விட்டுடுவோம். கலரிட்டு மேலாக தேங்காய் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் துருவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுடுறேன்.
மேலாக போட்டாச்சு. ஒன்று மேலாக அப்படி போட்டுட்டு ஒன்று கலரி விட்டுறலாம். தேங்காய் பால் போட்டு விட்டுட்டு தேங்காவும் போட்டு ஜாஸ்தி வந்து கொதிக்க வேணாம். இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட பால் கொழுக்கட்டை, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நம்மளோட விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபி பார்க்கலாம். Okay friends, thank you.